Hi friends, welcome to Kalavathi Village Foods. இப்போ வந்து பிரண்டை வச்சு நான் வந்து பிரண்டை பொடி பண்ண போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த பிரண்டை வந்து நான் வந்து பக்கத்தில் தோ தோட்டத்தில் தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். நீ அந்தமாரி நம்ம வந்து பறிக்கும் போது தான் உங்களுக்கு இந்த மாதிரி இலசாக கிடைக்கும், அதாவது பிஞ்சாக கிடைக்கும். நீங்கள் கடையிலலாம் வாங்கினா உங்களுக்கு முத்தலாக இருக்கும். அதை வந்து நல்லா வந்து நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு நார் எடுத்துகிட்டு செய்யணும். இதுக்கு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப நார் கிடையாது. நான் வந்து இருந்தாலும் கையில் வந்து நல்லெண்ணெயை வந்து தடவிக்கிட்டு இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் ஏற்கனவே வந்து பிரண்டை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். பிரண்டை துவையெல்லாம் செ செஞ்சுருக்கேன். இன்றைக்கி பிரண்டை பொடி பண்ண போகிறேன். இப்போ இதுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். அது நல்லா கலர் நல்லா மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிப்போம். அதுக்கு வந்து ஒரு வாணல் வச்சு நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டுங்க. அப்போ தான் இது வந்து நல்லா வதங்கி வரணும். ஏன்னா நம்ம வந்து பொடி இடிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும் உங்களுக்கு. இது கிறிஸ்பியாக வந்தால் தான் உங்களுக்கு வந்து பொடி வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா வந்து அப்படியே சத சதன்னு அப்படியே இருக்கும் உங்களுக்கு, ஒரு குழ குழப்பு இருக்கிற மாரி. அதனால் இதை நல்லா வறுத்துப்போம். அப்படி நல்லெண்ணெய் பத்தலைன்னா கூட நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து கலர் மாறி வருது பாருங்கள். இது நல்ல கலர் மாறி, இந்த க்ரீன் கலரே இருக்கக்கூடாது, நல்லா கலர் மாறி வறுத்துக்கணும். அதுக்கு தான் வந்து எண்ணெய் வச்சு நீங்கள் வந்து வதக்கினா தான் நீங்கள் வந்து இது நல்லா இது வந்து வறுப்பட்டா மாதிரி வரும். இது இந்த பிரண்டையில் வந்து நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்து நமக்கு இதில் கிடைக்கிது. இது வந்து எலும்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து உடஞ்சி போனாது கால் கை கால் சமயத்தில் முறிஞ்சிடுது. இந்த மாரி இருக்கிறவங்களுக்கு இந்த அடிக்கடி இது வந்து பிரண்டை வந்து எண்ணெய் வச்சு நம்ம வந்து பிரண்டை எண்ணெய் தயார் பண்ணுவாங்க. அதை தடவும் போது உடம்பு நல்லாயிடும். அது எலும்பு வந்து கூடி வந்துடும். அதோட வந்து நம்ம வந்து இந்த பிரண்டையில் வந்து பலவிதமான நன்மைகள் இருக்குது. நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது உடம்புல வலிகள்லாம் போகும். இந்த கை கால் வலி, இடுப்பு வலி, லேடிஸ்க்கு வந்து இந்த இடுப்பு வலி, முட்டி வலியெல்லாம் நிறையா வருது பாருங்கள். அதெல்லாம் இது அடிக்கடி நம்ம வாரத்துக்கு ரெண்டு தடவை சாப்பிட்டு வரும்போது வந்து அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு வந்து எல்லாம் இல்லாமல் போகுது. அதனால் நீங்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி துவையலோ அல்லது குழம்போ எப்படி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். வாரத்துக்கு ரெண்டு தடவை சாப்பிடுங்க. இப்போ இதை வந்து நல்லா நான் வதக்கிக்கிறேன். இதில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதை பாருங்க, எண்ணெயே அப்படியே நிற்கிது. நீங்கள் வந்து பிரண்டைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் விட்டுங்க. இதில் நீங்கள் மீதி எண்ணெய் இருந்தால் கூட நம்ம வந்து மிளகாயெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு இதை நான் வறுத்துட்றேன். வறுத்து இதை நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுப்போம். இந்த பிரண்டை நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது பல்லுக்கு ரொம்ப நல்லது. பல்லு வந்து ரொம்ப உறுதியாக இருக்கும். சில பேருங்களுக்கு பல்லு விளக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து ரத்தம் வரும் பாருங்கள், அதெல்லாம் இல்லாமல் போகும் உங்களுக்கு. இதை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அந்த அளவுக்கு பல்லு வந்து நல்ல உறுதியாகுது. இப்போ பாருங்கள், முன்னாடியோட கலர் எப்படி மாறிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாழி நம்ம வந்து இதை வதக்கிப்போம்.
இப்போ இதை வதக்கும் போது இதில் ஒரு ஈரம் இருக்குது பாருங்கள், அந்த அதனுடைய சத்தம் கேட்குது, சலசலப்பு சத்தம் கேட்குது. அது அடங்கின வரைக்கும் அடங்குற வரைக்கும் நான் வந்து இதை வந்து வதக்கிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து அரைக்கும்போது நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்லா பருப்போடு சேர்த்து அரைக்கும்போது உங்களுக்கு நல்லா வந்து நல்லா ஒரு மாவு மாரி பொல பொலன்னு இருக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா வந்து ஒரு ஈரம் மாதிரி ஈரம் கொத்த மாரி இருக்கும். இந்த சத்தம் இருக்கும் உங்களுக்கு எப்பொழுதுமே. இந்த ஈரம் போடுறதுனால இந்த எண்ணெயில் வந்து ஒரு சலசலப்பு சத்தம் இருக்குது. அது குறைஞ்ச உடனே நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு நல்லா கேட்குது பாருங்களேன். இப்போ இது நல்லா வறுப்பட்டுடுச்சு. இந்த சத்தெல்லாம் சலசலப்பு சத்தெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை வந்து அப்படியே நான் வந்து ஓரமாக வச்சுட்டு எண்ணெய்லாம் வடிஞ்சிடும். இதை எடுத்துடுறேன் நான். பாருங்கள், இப்போ வந்து இதை வந்து வறுத்துட்டேன். இதை அதாவது வதக்கிறத விட வறுத்துட்டேன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நான் வறுத்துட்டேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து அரைக்கும் போது நல்லா இது வந்து அரைப்படும். இப்போ இந்த எண்ணெயே எப்படி ஒரு கலராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த பிரண்டை எண்ணெயை நீங்கள் தயார் பண்ணலாம். தயார் பண்ணி இந்த கா கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலிக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதை தடவி வச்சுட்டு நல்லா குளிச்சோன்னு வச்சுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்து குளித்தோம்னா வந்து அதெல்லாம் நமக்கு குறையும். இது வந்து நம்ம வந்து வீட்டிலே செய்யும்போது இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரிஜினல் செய்கிறோம், சுத்தமாக செய்கிறோம். நம்ம கடையில் வெளியில வாங்கும்போது கொஞ்சம் கலப்படமாக தான் இருக்கும். இப்போ அந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதுலேயே பாருங்க ஒரு கட்டி பெருங்காயம் போட்டு இதில் வறுத்துப்போம். நான் அதில் ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. ஏன்னா வந்து பிரண்டையை வதக்கிட்டு அதுவே எண்ணெய் விட்டுருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்படியே அந்த எண்ணெய் இருக்கு பாருங்கள். நான் இந்த இந்த அளவு கூட எண்ணெய் நான் விடலை நான். ஆனால் வந்து இப்போ எண்ணெய் வந்து எனக்கு கூடவே இருக்குது எனக்கு. இப்போ இந்த பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். அப்படி நம்ம இந்த எண்ணெயில் செய்யும்போது நல்லா அந்த மிளகாயெல்லாம் வறுத்து நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இப்போ வந்து புளி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து பிரண்டை சேர்த்துக்கிறதுனால அது லைட்டாக ஒரு பிரண்டையில் ஒரு அரிப்பு இருக்கும். நான் வந்து புளி சேர்த்துக்கிறேன் பாருங்கள். புளியும் வந்து இந்த எண்ணெயிலே போட்டு அப்படியே நல்லா வறுத்துப்போம். இப்போ கருவேப்பிலை வந்து நான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தது அலசி எடுத்து அதாவது காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது ஃபேனு கீழே போட்டோன்னே அப்படியே வந்து தண்ணியெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை உருவி வச்சிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து இந்த புளியும் பெருங்காயத்தையும் நான் எடுத்துட்டு அடுத்தது இந்த பருப்பெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துப்போம். இப்போ இந்த எண்ணெயிலே நான் வந்து ஒரு பத்து மிளகாய் சேர்த்து வறுத்துக்கிறேன். தீ வந்து ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு வறுத்துப்போம். இதுலேயே ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துப்போம். இப்போ இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்து இதையும் வறுத்துப்போம். போட்டோன்னே ஈரம் இருக்குது பாருங்கள். ஈரம் இருக்கக்கூடாது. அதனால தான் வந்து உப்பையும் நம்ம வறுத்துட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இதோட வந்து இந்த கருவேப்பிலையை சேர்த்துப்போம். உருவி போட்டுக்கிறேன் நான். இதெல்லாம் எனக்கு வந்து வீட்டு தோட்டத்திலே இருக்கிறதுனால நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கிறேன் நான்.
இப்போ இது நல்லா வறுப்பட்ட பிறகு இந்த கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணும். நல்லா வறுப்பட்ட பிறகு இதையும் எடுத்து நான் வந்து தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். வறுக்கும் போதே கருவேப்பிலை வாசனை வந்து நல்லா வருது, கும்முன்னு அடிக்குது வாசனை. இந்த மிளகாலாம் வந்து நீங்கள் வந்து பார்த்து வறுக்கணும். ஒன்று ஒன்றா போட்டு வரங்க, இல்லைன்னா கலர் வந்து மாறிடும். பருப்பெல்லாம் நம்ம வந்து நல்லா செவக்க வறுக்கணும். அப்போ தான் வந்து இந்த பொடி வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இதையும் நான் வந்து வறுத்து எடுத்து வச்சுட்டேன் தட்டில். அடுத்தது வந்து நம்ம வந்து பருப்பை வந்து ஒன்று ஒன்றா வந்து நம்ம சேர்த்துப்போம். பாருங்கள், இந்த வானல்லே வந்து இந்த புளி போட்டேன் பாருங்கள். புளியும் இந்த பெருங்காயத்தையும் மறுபடியும் போட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் வறுக்கும் போது இதே அதிலே போட்டுட்டோம்னா நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். வந்து பெருங்காயம் நல்லா வந்து வறுப்பட்டுடுச்சு. இது கொஞ்சம் அப்படியே சத சதன்னு இருக்குது, அதனால இப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ வந்து உளுத்தம்பருப்பை வந்து வறுத்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா செவக்க நல்லா வறுத்துக்கணும். பருப்பெல்லாம் ஒன்று ஒன்று செவக்க வறுத்துப்போம். இதில் போட்டிருக்க உளுத்தம்பருப்பு வந்து நான் வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கருப்பு உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். அது ரொம்ப தோலோடு சேர்க்கும்போது அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பருப்பு வந்து நூறு கிராம் அளவுக்கு நான் போட்டிருக்கேன் நான். இதை விட கம்மியாக நீங்கள் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு வந்து நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துட்டு அடுத்தது வந்து கடலைப்பருப்பு வறுத்துப்போம். இந்த மாதிரி நீங்கள் வந்து செவக்க வறுத்துக்கணும். இதை வந்து எடுத்து மாற்றிக்கிறேன். இப்போ ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு வந்து நான் நூறு கிராம் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வந்து செவக்க வறுத்துப்போம். இப்போ கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்துருச்சு. இதையும் எடுத்து நான் வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து எள்ளு சேர்த்துக்கலாம். அது கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் வந்து வறுத்துப்போம். நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம் நம்ம எள்ளு சாப்பிட்டுட்டு வரவங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறவங்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன் நான். இது உடம்பு நல்லா இலை இளைக்கிறவங்களுக்குலாம் அந்த எள்ளு கொடுக்கலாம். அது கருப்பு கருப்பு எள்ளு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, இளைத்தவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி. இப்போ வந்து அதனால் நான் எள்ளு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். இப்போ எள்ளு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து கொட்டிக்கிறேன். இப்போ இதோட பாருங்க, சும்மா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதை வந்து வறுத்துப்போம். இது லேசாக சூடானால் போதும் உங்களுக்கு. ரொம்ப நாழி வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. பொரியரிசி மாதிரி வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. லேசாக சூடானால் போதும்.
இப்போ இதையும் எடுத்துடுறேன். மிளகு வந்து நல்ல ஒரு வாசனை இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப நாழி போட்டு வறுக்க வேண்டாம். இப்போ இதை எடுத்துகிட்டு நல்லா ஆறினவுடனே நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த மிளகாய் பிரண்டையெல்லாம் நம்ம வந்து அரைச்சிரும். அதுக்கு பிறகு பருப்பு அரைச்சிட்டு திரும்பவும் வந்து மிளகாய் பெ பிரண்டெல்லாம் அரைச்சோம் பாருங்கள், அதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிப்போம். அரைச்சி நான் இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்லா வந்து பவுடராக இருக்கணும். அப்போ தான் வந்து சாத்தில் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.